பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை பரப்புரைக்கு செல்லுகின்ற பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை தடுக்காதே, விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், விடுதலை செய். உட்காருங்க எல்லாம் முதல்ல. எல்லாம் உட்காருங்க. எல்லாம் உட்காருங்க முதல்ல கீழே. தடுக்காதே, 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 தடுக்காதே. பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள்
மண்டபம் ஏறுப்பா, மண்டபம் ஏறு, கேளு. மண்டபம் கேளு.
தடுக்காதே, தடுக்காதே, விடுதலை செய், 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 விடுதலை செய். பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். காவல்துறையே, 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 கடுமையாக மாறாதே, கடுமையாக மாறாதே. காவல்துறையே, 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 கடுமையாக மாறாதே, கடுமையாக மாறாதே. காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள். தளபதி கையில் தமிழ்நாடு, தளபதி கையில் தமிழ்நாடு. தடுக்காதே, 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 தடுக்காதே. பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்களின் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை தடுக்காதே, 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 தடுக்காதே. விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்களின் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். காவல்துறையே, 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 எடுபடியாக மாறாதே, எடுபடியாக மாறாதே, எடுபடியாக மாறாதே, எடுபடியாக மாறாதே. காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள். தளபதி கையில் தமிழ்நாடு, தளபதி கையில் தமிழ்நாடு. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் உதயாவை எங்கள் அண்ணன் உதயாவை உடனடியாக விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய். தடுக்காதே, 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 தடுக்காதே. பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை தடுக்காதே, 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 தடுக்காதே. அடிமை அரசு அதிமுக அரசு, அடிமை அரசு அதிமுக அரசு, அடிமை அரசு அதிமுக அரசு, அடிமை அரசு அதிமுக அரசு. விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். தடுக்காதே, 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 தடுக்காதே. பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே.
தூக்க வேணாம், நானே எந்திரிப்பேன். தூக்க வேணாம்.
காவல்துறையே, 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 காவல்துறையே. ஏவல் துறையாக மாறாதே, ஏவல் துறையாக மாறாதே, ஏவல் துறையாக மாறாதே, ஏவல் துறையாக மாறாதே. காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள், காலம் ஒரு நாள் மாறும் எங்கள். தளபதி கையில் தமிழ்நாடு, தளபதி கையில் தமிழ்நாடு, தளபதி கையில் தமிழ்நாடு, தளபதி கையில் தமிழ்நாடு. தடுக்காதே, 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 தடுக்காதே. பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற, பரப்புரைக்கு செல்லுகின்ற எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை தடுக்காதே, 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 தடுக்காதே. விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கள் அண்ணன் உதயாவை, எங்கள் அண்ணன் உதயாவை, உடனடியாக விடுதலை செய். அவரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அவரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அதாவது அவரை விடுதலை பண்ண சொல்லுங்க. எங்க அதாவது உங்க மேலிடம் எப்படியோ எங்க டிஜி உட்கார்ந்துக்க சொன்னாங்க.
நாங்க பேசிக்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்களின் அண்ணன் உதயாவை விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கள் அண்ணன் உதயாவை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். பரப்புரைக்கு செல்லும் எங்கள், பரப்புரைக்கு செல்லும் எங்கள், பரப்புரைக்கு செல்லும் எங்கள்.
அந்த வண்டிக்கு போயிருங்க.
எந்த பண்றோம்? கமலத்துறை சாமி ஏறு ஏறிக்க. ஏ முத்து, டேய் முத்து போடா நீ. எங்கடா உன் போலீஸ்? எழுதுற போலீஸ் வந்துட்டாங்களா? சார் ஒரு ஃபர்ஸ்ட் வண்டி ஏற்றி விடுறேன் சார். ஏறு ஏறு ஏறு, கொஞ்சம் வழி விடுங்க. இல்லை, எல்லாம் ஒரே வண்டி தான். ஏறு.
வேற வண்டி கொண்டு வாங்க. இல்ல, வண்டி எடுக்க வேண்டாம். வண்டி ஏத்தாங்க.
ஏவல் துறையாய் மாறாதே. காவல்துறையே, காவல்துறையே, ஏவல் துறையாய் மாறாதே. ஏவல் துறையாய் மாறாதே.